ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஒருவேளை டிப்ரெஷன் ஆகி பாவி பாவி பாவின்னு சோர்ந்து போனீங்களோ, கவலையில் ஆயிட்டீங்களோ, ஒரு நற்செய்தி சொல்றேன். அவர் பாவிகளை நேசிக்கிறவர், பாவிகளை பரிசுத்தமாய் மாற்றுகிறவர். ஆண்டவர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு முறை ஒரு ஊரில் நடந்த சம்பவம். ஒரு தாயார் சர்ச்சைக்கு போக முடியல. அந்த நாளில் தன் மகளை அனுப்பி வைத்தார்கள். ஆராதனை முடிந்து பிள்ளைகள்லாம் வந்த உடனே தன்னுடைய பெண் மகளை பார்த்து, சின்ன பிள்ளை, இன்னைக்கு ஐயா என்ன பிரசங்கம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டபோது அவள் அழகான ஒரு பதில் சொன்னாள். என்ன சொன்னா தெரியுமா? இயேசு ஈடித்தை நேசிக்கிறார், ரொம்ப நேசிக்கிறார், உன்னை ஈடித் உன்னை இயேசு நேசிக்கிறார்னு பேசினாங்க. அவங்களுக்கு புரியலை. என்ன சொன்னாங்க? உன் பேரை சொல்லின்னு சொன்னாங்க. பெரிய சர்ச்சை பாஸ்டருக்கு உன் பேரை தெரியாத, உன் பேரை சொன்னா சொன்னாங்க. ஆமாம், உன்னை நேசிக்கிறார் ஈடித்துன்னு பேசினாங்க. அவங்க விளக்கம் கேட்டபோது சொன்னாங்க, அவ பாவிகளை நேசிக்கிறாருங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நான் பாவி என்பதை உணர்ந்தேன். ஹல்லேலூயா. அதனால என்னை நேசிக்கிறார் என்று நான் ஒப்பு கொடுத்தேன் என்று அந்த சின்ன பிள்ளை அழகாய் சொன்னது. இயேசு பாவத்தை வெறுக்கிறவர், பாவியை நேசிக்கிறவர். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு, இளம் போதகர் தீமோத்தேயுக்கு எழுதும்போது அந்த பகுதியை நான் வாசிக்க கேட்கலாம். தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார், உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது.
என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்கள்
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். பவுல் லாஸ்ட்ல சொல்லும்போது அவைகளில் பிரதான பாவிங்கிறார்.
பிரதான பாவி நான்.
நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவங்களா இருப்போம். சத்தியம் நமக்குள்ளாரு. ஹல்லேலூயா. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகள் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். எது பாவம்? தீய நோக்கம் பாவம். நோக்கம் தவறுகிறது பாவம். இன்னைக்கு நம்முடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவ சித்தம் செய்து முடிவிலே பரலோக ராஜ்யம் போக வேண்டும். இது நம்மை குறித்த தேவ சித்தம். இன்னைக்கு நோக்கம் தவறிவிட்டது. கண்டதை காட்சி, கொண்டதை கோலம், வந்து திங்கணும், விதி முடிஞ்சவன சாகணும், செத்தவனை தெற்கையோ வடக்கையோ என்கிற பரிதாபமான ஒரு காலத்தில் வந்து விட்டோம். இம்மைக்காக மாத்திரமல்ல, எழுபதோ எண்பதோ வருஷம் அதுதான் இந்த உலக வாழ்க்கை. ஆனால் முடிவு என்ன தெரியுமா? நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய நோக்கமாயிருக்கட்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். அப்படி நோக்கம் சாப்பிடுவதும் தூங்குவதும் நடப்பதும் அல்ல. நோக்கம் என்ன தெரியுமா? வாக்குத்தத்த பூமி கானான்.
ஆனா நமக்கு நோக்கம் என்ன தெரியுமா? பரலோக ராஜ்யம். நோக்கத்தோடு ஓடுங்கள். நோக்கம் தவறுகிறதே பாவம். இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்தால் நீங்கள் எல்லாரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாயிருப்பீர்கள். இயேசு சுகம் தருகிறார் உண்மை, இயேசு சமாதானம் தருகிறார் உண்மை, இயேசு அற்புதம் செய்கிறார் உண்மை. ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், பாவியை அவர் நேசித்து பரிசுத்தமாக்கி பரலோகம் கொண்டு போய் செல்ல விரும்புகிறார். அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவர், ஏதாவது உங்களுக்கு பாவம்னு தெரிஞ்சா ஜபிக்காதே பாவம், பொருத்தனை பண்ணி நிறைவேற்றாத பாவம், மற்றவருடைய மனசாட்சி புண்படுத்துகிறதே பாவம். ஹalleluya, praise the Lord, ஆமென். அப்ப என்ன செய்ய வேண்டும்? ஹalleluya. வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும். இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொன்னால் ஹalleluya, பாவத்தை மன்னித்து பரிசுத்தமாக்குவார். பாவம் மாத்திரம் பரிசுத்தமாகாது. நூத்தி மூன்றாம் சங்கீதத்தில் வாசித்து அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை குணமாக்குகிற கர்த்தர். நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாகும் போது நோய்களை குணமாக்குவார். இயேசு ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. இயேசு ஏதோ ஒன்றை செய்ய வரவில்லை. பாவிகளை ரட்சிக்க, பாவிகளை விடுவிக்க, பாவிகளை நேசிக்க அவர் உலகத்துக்கு வந்தார். ஆமென், ஹalleluya. ஒத்துக்கொள்ளுங்கள், நாம் எல்லாரும் பாவிதான். நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். ஹalleluya. எல்லாரும் பாவிகள். ஆனா இயேசுவே பாவத்தை மன்னியும் என்று சொல்வது பரிசுத்தமாக்கி இந்த உலகத்திலும் ஆசீர்வாதமான வாழ்க்கை முடிவிலே பரலோகமாகி நித்திய ஜீவனை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, பாவம் இல்லை என்று சொல்லி சொல்லி முடிவிலே நியாயத்தீர்ப்பிலே நரகத்தில் போய்விடாதபடி பாவத்தை அறிக்கையிட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.